மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, அனைவருக்கும் தேவனின் திருப்பேரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். தினம்தோறும் மாதாவை பற்றிய ஒரு அரிய செய்தியை மரியன்னைக்கான போர் சேனல் உங்களுக்கு வழங்கி கொண்டு வருகின்றது. இந்த செய்தியெல்லாம் புதுசாக பார்க்குறவங்க உங்களுக்கு தினமும் வாட்ஸ்அப்பில் அனுப்பணுன்னால் உங்களுடைய பெயர் மற்றும் ஊரை டைப் செய்து கீழே போயிட்டுருக்கிற ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தினந்தோறும் உங்களுக்கு மாதாவுடைய செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அன்பானவர்களே, இந்த தொடரில் கத்தோலிக்க திருச்சபையை எதிர்த்து அதிலிருந்து பிரிந்து போன சபை கிறிஸ்தவ தலைவர்கள் மாதாவை பற்றி கூறிய அரிய கருத்துக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பிரிந்து போன சபை கிறிஸ்தவர்கள் மாதாவை எதிர்க்கின்ற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. மாதாவை எதிரியாக பார்க்குறாங்க. மாதாவை அவங்களுக்கு பிடிக்கல. ஆனால் அவர்கள் யாரை நம்பி பிரிந்து வந்தார்களோ, அதாவது இந்த பிரிந்து போன கிறிஸ்தவருடைய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பார்த்தீங்கன்னா மாதாவை மிக மிக ஒரு அருமையான கருத்துக்களால் புகழ் சேர்த்திருக்கிறாங்க, மதித்து நடந்திருக்கிறாங்க. இவர்கள் தலைவர்கள்லாம் எப்படி இருக்க, அவர்களை பின்பற்றி வந்த மக்கள் ஏன் இப்படி மாதாவை ஏற்றுக்கிறது இல்லைன்றது விந்தையிலும் விந்தை, ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். சரி, அது போயிட்டு போட்டு இந்த தொடரில் நிறைய பிரிந்து போன கிறிஸ்தவ சபை தலைவர்களை பற்றி நம்ம பார்ப்போம். அவங்கெல்லாம் எப்படி மாதாவை புகழ்ந்தேற்றி இருக்கிறாங்கன்றதை பார்த்துட்ருக்கோம். அதுக்காக நம்ம அவங்கள ஏற்றுக்கல, அது வேற விஷயம். மாதாவை அவர்கள் எப்படி உயர்த்தி பேசியிருக்கிறார்கள், அவர்கள் வழிவந்த இப்போது இருக்கிற கிறிஸ்தவர்கள், சபை கிறிஸ்தவர்கள் ஏன் மாதாவை எதிர்க்கிறாங்க, இதுதான் நம்முடைய கேள்வி. ஒரு அவேர்னஸ்க்காக இந்த வீடியோ போகுது. நிறைய தலைவர்கள் உண்டாகி இருக்கிறாங்க ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழுலேருந்து இன்றைய காலம் வரைக்கும். தினந்தோறும் புது புது சபைகள் லட்சக்கணக்கில் தோன்றி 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 பிரிஞ்சு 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 அப்படியே கிருமிகள் மாதிரி பெருகிக்கிட்டே இருக்குது. அப்படி பெருகுவதற்கு காரணம் கத்தோலிக்க திருச்சபையை எதிர்த்து அதை அழிக்க வேண்டும் என்று புறப்பட்ட தலைவர்கள் செய்த வேலையால். அப்படி ஒருத்தர் தான் ஜான் கால்வின். இவர் பிரான்ஸ் நாட்டினுடைய ஒரு பிரிவினை சபையினுடைய தலைவர். கால்வினிஸ்டின்னு வாங்க. அந்த சபையை, கால்வினிஸ்ட் சபையை ஏற்படுத்தினது இந்த ஜான் கால்வின் என்ற பிரான்ஸ் நாட்டுக்காரர். அவர் மாதாவினுடைய நித்திய கன்னிமையை மிக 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 நம்பியிருக்கிறார். அதுதான் இன்றைய தலைப்பு. அவர் சொன்ன கருத்துக்கள், மாதாவை பற்றி சொன்ன கருத்துக்களை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜான் கால்வின் ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்கு வரை வாழ்ந்தவர். மார்ட்டின் லூதருக்கு அப்புறம் மிகப்பெரிய சீர்திருத்தவாதி என்று சொல்லிக்கொண்டு கத்தோலிக்க திருச்சபையை எதிர்த்தவர் இவர்.
மார்ட்டின் லூத்தரை விட மிக அதிகமாக மாதாவின் கன்னிமை மீது நம்பிக்கை வைத்த ஒரு தலைவர். இது எப்படி முரண்பாடாக இருக்குது பாருங்கள். கத்தோலிக்க திருச்சபையை எதிர்த்து வெளியில் போயிட்டாங்க, ஆனால் மாதாவை அவங்க உயர்த்தி தான் வச்சுருந்துருக்கிறாங்க. குறிப்பாக மத்தேயு பதிமூன்று ஐம்பத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா இயேசுவின் சகோதரர்கள் அப்படின்னு வரும். ஒரு நாலு பேர் பேர பேரோட வரும். அதற்கு இந்த ஜான் கால்வின் விளக்கம் கொடுக்குறார். எபிரேயர்கள் தங்களுடைய உடன் பிறந்தவர்கள், அதாவது சித்தப்பா பிள்ளைங்க, இப்போ சின்னம்மா பிள்ளைங்க, பெரியம்மா பிள்ளைங்க, இவங்க எல்லாத்தையுமே, அத்தை பிள்ளைங்க, இவங்க எல்லாத்தையுமே அவங்க கசின்ஸ், அதாவது சகோதரர்கள் அப்படின்னு தான் அவங்க மொழியில் சொல்லப்பட்டிருக்கு. அது அவங்களுடைய மொழியினுடைய குறைபாடாக இருக்கலாம். இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. சித்தப்பா பையனுக்கு ஒரு உறவு முறை இருக்குது, அத்தை மகனுக்கு வேறு உறவு முறை இருக்குது. ஆனால் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா அங்கிள்ன்றாங்க. சித்தப்பாவையும் அங்கிள்ங்கிறான், அத்தை மக அத்தை வீட்டுக்காரரையும் அங்கிள்ங்கிறான், சொந்த தாய் மாமனையும் அங்கிள்ங்கிறான் இங்கிலீஷ்காரன். இது இந்த மாதிரி இந்த மாதிரி குறை தான் இந்த இயேசுவோடு பிறந்த சகோதரர்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நற்செய்தி வாசகம், அதாவது மத்தேயு பதிமூணு ஐம்பத்தைந்து. அது அந்த எபிரேய மொழியில் எல்லாத்துக்குமே ஒரே உறவு மாதிரி தான், அது கசின், அதாவது சகோதரர். அப்படி குறிப்பிடப்பட்டது தான் அந்த நற்செய்தியில் வர்ற அந்த சகோதரர்கள் என்ற வார்த்தைங்கிறாரு இந்த ஜான் கால்வின். ஜான் கா ப்ராட்டஸ்டன்ட்டுங்க பார்த்தீங்கன்னா மாதாவை எதிர்க்கிறவங்க. ஆனால் இந்த தலைவர் பார்த்தீங்கன்னா அதில் கரெக்டாக சொல்லியிருக்கிறாரு, இல்லை அது வந்து உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகள், அதனால் கசின்ஸ் அவங்க அப்படின்றார். தலைப்பேரான மகனை பெற்றெடுத்தார் அப்படின்னு மாதாவை பற்றி நற்செய்தியில் வருது. அதுக்கு அவர் விளக்கம் சொல்றார். அவர் கன்னியிடம் பிறந்தவர் என்பதை தெரிவிப்பதற்காக மட்டுமே என்ற ஒரே காரணத்திற்காகவே தலைப்பேரான மகனே என்ற வார்த்தையை நற்செய்தியில் வருதுங்கிறார். எப்படி இதை விட ஸ்ட்ராங்காக யார் சொல்ல முடியும்? மாதாவுடைய கன்னிமை, மாதாவுக்கு பிறந்தது ஒருத்தர் தான் அப்படின்ட்டுன்னு திருச்சபையை விட்டு வெளியேறிய போன திருச்சபைக்கு எதிரிகளாக இருந்த இந்த தலைவர் சொல்கிறார். ஆனால் இந்த தலைவரை பின்பற்றி வந்த மக்கள் பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கிறது இல்லை. எப்படி பாருங்கள், எவ்வளோ முரண்பாடு பாருங்கள். பைபிளில் பல பிள்ளைகளை மாதா பெற்றார் என்று எந்த குறிப்புமே இல்லை. அப்புறம் ஏன் நீங்கள் மாதாவுக்கு நிறைய பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு நீங்கள் ஏன் சொல்கிறீங்கன்றார் இந்த ஜான் கால்வின். இவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறாரு மாறு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிந்து போன மாதாவை எதிர்க்கின்றவர்களுக்கு அவர்களுடைய தலைவரே கேட்கின்ற கேள்வியாக இருக்குது. நாம் கேட்கல, நாம் கேட்கல, இவர்களெல்லாம் உருவாக்கிட்டு போனார் இல்லையா, இவங்க அப்பான்னு கூட சொல்லலாம். அவரு கேட்குறாரு இந்த மக்களை பார்த்து.
எவ்வளோ ஒரு அசிங்கமான நிலைமை பாருங்கள் இந்த பிரிவினை கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு. இவர் நிறைய எழுதியிருக்கார், பேசியிருக்கார் ஜான் கால்வின் மாதாவுடைய கன்னிமையை பற்றி. அதில் குறிப்பாக ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஆண்டு தன்னுடைய இருபத்தி இரண்டாவது பிரசங்கம் சர்மன், அதில் பக்கம் இருநூற்றி ஐம்பத்தி ஒம்பதுலேருந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் மாதா கன்னி வேறு பிள்ளைகள் இல்லை அப்படின்ற தலைப்பில் அவர் பிரசங்கம் வச்சிருக்கார். குறிப்பு ஆதாரத்தோடு இருக்குது. அப்போ இதை பார்க்கின்ற பிரிந்து போன கிறிஸ்தவர்கள் திருந்த வேண்டும். மாதாவை எதிர்ப்பதை, மாதாவுக்கு நிறைய பிள்ளைங்க இருந்துச்சு, மாதா கன்னி இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நிறுத்திடணும். ஏன்னா உங்களுடைய தகப்பனே இதை சொல்லிட்டு போயிருக்காரு, பிரசங்கத்தை வச்சுட்டு போயிருக்கார். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஆண்டு தன்னுடைய இருபத்தி இரண்டாவது பிரசங்கம் பக்கம் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது முதல் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு வரை மாதா கன்னி வேறு பிள்ளைகள் இல்லை என்ற தலைப்பில் சொல்லிட்டு அவர் எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, சில பைத்தியங்கள் ஆண்டவருக்கு பின் மாதா பிள்ளைகள் பெற்றார்கள் என பிதற்றுவார்கள் என்றார். எடுத்த உடனே ஒரே அடி கண்ணத்தை ஒரு சப்புன்னு அரைகிற மாதிரி சொல்லியிருக்காரு மாதாவுடைய எதிரிகளுக்கு. சில பைத்தியங்கள்ங்கிறார். எப்படி பாருங்க, அருமையான ஒரு கருத்து இது. நீங்கள் பிரிஞ்சு போயிட்டீங்க, உங்கள் தலைவர் வழியாக நீங்கள் பிரிஞ்சு பண்ணி ஜான் கால்வினை நம்பி நீங்கள் வந்துட்டீங்க வெளியில் கத்தோலிக்க திருச்சபை விட்டு. ஆனால் ஜான் கால்வின் உங்களை பற்றியே சொல்கிறாரு, நீங்கள் மாதாவை எதிர்க்கிறீங்க இல்லையா, அந்த கருத்துக்களுக்கெல்லாம் எதிராக சொல்லிட்டு உங்களெல்லாம் பைத்தியங்கள்ன்றாரு. அவர்கள் இயேசுவோடு பிறக்காதவர்கள். யாரு? அந்த இயேசுவின் சகோதரர்கள் என்று குறிப்பிடப்படுகின்ற அந்த நான்கு பேரும் இயேசுவோடு பிறக்காதவர்கள், அவர்கள் இயேசுவின் உறவினர்களது மகன்கள் என்றார். இப்போ மாதாவுக்கு சகோதரிகள் இருந்தாங்க, அது அவங்க தான் சிலுவை அடியில் நிற்கிறாங்க. கிளியோப்பாவின் மனைவி மரியாள், இன்னொரு மரியாள், மாதா, மூணு பேரும் மரியாள், மரியாள் மரியாள் மரியாள், எங்கும் மரியாள் எதிலும் மரியாள். இது கடவுள் நிர்ணயிச்சு வச்சிருக்காரு இந்த பேரெல்லாம். பாருங்க, மாதா சிலுவை அடியில் மூன்று எம் நிற்குதுங்க, மேரி மேரி மேரின்ட்டுன்னு. மாதாவை தவிர்த்து விட்டு அந்த பெயருக்கு எதிராக நீங்களாம் செய்கிறீங்கன்னா தவறு தவறு தவறு. கடவுள் நியமித்து வச்சிருக்காரு மாதா மரியாளுங்கிற பெயரை. அவர் சொல்கிறார் பாருங்க, இதெல்லாம் அவருடைய சொந்த தாய் வழி சொந்தங்களுடைய பிள்ளைகள்ன்றார் அவர். யார்? John Calvin. Right. கலாத்தியர் ஒன்று பத்தொன்பதில் பார்த்தீங்கன்னா யாகப்பர் இப்படி எழுதுவார், இயேசுவின் சகோதரர் யாகப்பர் எழுதுவது அப்படின்ட்டுன்னு. அதுக்கு உடனே இவர் இயேசுவோடு பிறந்திருக்காரு பாருங்க, நற்செய்தியில் குறிப்பு இருக்குது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் அந்த யாகப்பர் யாருடைய மகன்கிறது நற்செய்தியில் இருக்குது, அதெல்லாம் விட்டுறது, எடிட் பண்ணிக்கிறது. எடிட் பண்ணுறதுல மகா கில்லாடிங்க அவங்க. முன்னால் வசனத்தையும் பின்னால் வசனத்தையும் விட்டுட்டு அந்த நடுவில் இருக்கிறத மட்டும் வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கிறது. அப்போ ஜான் கால்வின் இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிறாரு. அடே பாருங்கப்பா, அவர் வந்து இயேசுவின் சகோதரர்களில் அல்பேயுவின் மகன் அவர் தான் இந்த யாகப்பர் ஜேம்ஸ் அப்படின்றாரு ஜான் கால்வின் எங்க அவருடைய அடிக்குறிப்பு முப்பத்தி ஐந்து எண் முப்பத்தி ஐந்தில் இது சொல்கிறார். இவருடைய புத்தகங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஜான் கால்வின் மாதாவை பரிசுத்த கன்னின்றார். பரிசுத்த கன்னி, சாதாரணமாக கன்னின்னு சொல்ல, சாதாரணமாக மேரி மரியா அப்படின்லாம் சொல்லலை அவர். ஹோலி வெர்ஜின்கிறார், பரிசுத்த கன்னின்றார். கத்தோலிக்கர்கள்லாம் இதையும் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் எடுத்துக்கணும். எடுத்த சும்மா சாதாரணமாக மரியா மரியான்றது மாதாவை தப்பு. அதெல்லாம் தேவ தாயங்கனும் பரிசுத்த கன்னிமரி தாயங்கனும் இப்படி தான் சொல்லணுமே ஒழிய மா மரியான்னு சும்மா மொட்டையெல்லாம் சொல்லவே கூடாது. ஒரு ப்ராட்டஸ்டன்ட் இங்கேருந்து பிரிஞ்சு போனவர் மாதாவுக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்துருக்காரு பாருங்க, பரிசுத்த கன்னின்றார். அந்த வார்த்தையை அவர் அடிக்கடி யூஸ் பண்ணியிருக்கார். இது மாதாவின் நித்திய கன்னிமையில் அவர் வைத்திருந்த நம்பிக்கையை குறிக்கிறது. இந்த ஜான் கால்வின் மாதாவுடைய நித்திய கன்னிமையில நம்பிக்கை வச்சிருக்காரு. அதனால தான் அவர் holy virgin holy virgin holy virgin எழுதியிருக்காரு எல்லா இடத்துலையுமே. அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப அதிசயமாக இருக்குது அவருடைய எழுத்தெல்லாம் பார்க்குறப்ப. இதுக்கு ஆதாரமாக அவர் அவருடைய எழுதுகிற புத்தகங்களுடைய நம்பரு, அதிகாரம், வசனம் எல்லாமே இருக்குது. அவருடைய இரண்டாவது குறிப்பு நூலில் பத்தாவது அதிகாரத்தில் நான்காவது வசனத்தில் சொல்கிறார், ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னின்றார் மாதாவை, பிளஸட் வெர்ஜின் மேரின்றார். அதே மாதிரி பதிமூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் குறிப்பில் கன்னியின் வயிற்றில் புதுமையாக கருவான கடவுளுங்கிறார், கன்னியின் திருவயிற்றில்ங்கிறார் அவர். அப்புறம் பதினான்கு ஒன்றில் குறிப்பு பதினான்கு ஒன்றில் கடவுள் தான் இருக்க விரும்பும் ஆலயமாக கன்னியின் வயிற்றை தேர்ந்தெடுத்தாருங்க. இதெல்லாம் என்னங்க, எவ்வளோ அருமையான ஒரு தியாலஜி, மேரியன் தியாலஜி பாருங்க. மரியல் கொள்கையை மா இந்த திருச்சபை விட்டு வெளியே போனவர் ஒருத்தர் சொல்லியிருக்காருன்னா அதை திருச்சபை விட்டு வெளியே போன கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி தான் இருக்க விரும்பும் ஆலயமாக கடவுள் கன்னியின் வயிற்றை தேர்ந்தெடுத்தார் என்று முத்தாய்ப்பான கருத்தாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய அவர் எழுதியிருக்கார், குறிப்புகள்லாம் இருக்குது ஆதாரத்தோட. இதெல்லாம் பொய்ன்னுலாம் சொல்ல முடியாது யாருமே அவர் எழுதி வச்சுட்டு போனதெல்லாம். அதனால் மாதாவை எதிர்க்கின்ற பிள்ளைகளே, உங்கள் தந்தை ஜான் கால்வின் இதையெல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். நீங்கள் மாதாவை கன்னி இல்லைன்றீங்க, கேவலப்படுத்துறீங்க. அவங்க நிறைய பிள்ளைகள் பெற்றாருங்க, ஆனால் உங்களுக்கு கொடுக்கு தந்தையாக இருக்கின்ற உங்களை உங்களுடைய சபையை ஏற்படுத்தி விட்டு போன ஜான் கால்வின் அப்படி சொல்லவில்லை. மாதாவுடைய நித்திய கன்னிமையில் அவர் மிக மிக நம்பிக்கை வைத்தவராக அவர் பரிசுத்த கன்னி மாதா அப்படின்றார். இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற கத்தோலிக்க மக்களே, இந்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்காக தான். நம்ம மக்கள் இந்த மாதிரி மாதாவுடைய எதிரிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு பதிலடி தருவதற்காக தான் இந்த வீடியோலாம் நம்ம போடுறோம். தயவுசெய்து இதை முழுமையாக பார்த்து இது எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. யாராச்சும் ஒரு ப்ராட்டஸ்டன்ட் மாதாவை எதிர்க்கின்ற பிரிவினை கிறிஸ்தவர் இதை பார்த்து மனம் திரும்ப வேண்டும். அது கடவுளுக்கு மிக மிக சந்தோஷத்தை தரும். அந்த ஜான் கால்வின் அவரை உருவாக்கிட்டு போனாங்களே அந்த மாதாவோட எதிரிகளை, அந்த ஜான் கால்வினும் கூட சந்தோஷப்படுவார், பரவாயில்ல திருந்திட்டாங்க அப்படின்ட்டுன்னு. ஸோ எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் புகழை பரப்புவோம். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.